சாப்பிடவாடா என்ன சாப்பிடவாடா, ஆசை தீர என்ன நீ சாப்பிடவாடா.
Where is your I D card?
Forgotten, sir.
கையில என்ன?
Phone.
அத மறந்தியா?
இல்லைங்க சார்.
லஞ்ச்?
இல்லைங்க சார்.
அப்புறம்
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
பிப்ரவரி ஃபோர்டீன்த் என்ன டே தெரியுமா?
ஆஹா, தெரியாது நிஜமாவே. இனிமேல் தான் கேலண்டர்ல பாக்கணும். என்ன சத்தியமா என் படிப்பு மேல சத்தியமா தெரியாது.
உண்மையில இப்போ இப்ப போற இது பாரு, இரு இரு இரு, ஒரு நிமிஷம் இரு. இப்ப போற எல்கேஜி பையன் கூட சொல்லிட்டு போனான்.
தெரியல, எனக்கு தெரியல.
ஆ?
சொல்லிடுங்க நீங்களே.
நல்லா பேசுறமா நீ.
ப்ராமிஸா உங்க மேல ப்ராமிஸ்.
ப்ராமிஸ். அம்மா தெய்வமே, நான் இன்னும் நல்லா வாழணும். பிப்ரவரி ஃபோர்டீன்த் எந்த டே தெரியாது. சரி நானே சொல்றேன், வேலண்டைன்ஸ் டேமா. அட்ட
ஏ, நான் அந்த வேலண்டைன்ஸ் டே எனக்கு தெரியும்.
ஆ
நீங்க எந்த டேனா மண்டேவா டியூஸ்டேவா அப்படி கேக்குறீங்கன்னு நினைச்சிட்டேன்.
ரமேஷ், நீ சொல்லு. உங்க அப்பாக்கு நான் முந்நூறு ரூபாய் கொடுக்கறேன். அத டெய்லி நூறு ரூபாய் எனக்கு திருப்பி தராரு. எத்தனை நாள்ல திருப்பி தருவாரு?
எத்தனை நாள் ஆனாலும் திருப்பி தரமாட்டா teacher.
I want a girlfriend. Ma'am, इसमें कौन सा टेंस है? ये है future impossible tense. Impossible tense.
ഇനി നിങ്ങൾ ചെയ്യാൻ പറഞ്ഞോളൂ.
നമ്മൾ ചെയ്യാം. ഇങ്ങനെ കൈ വെക്ക്.
നെൽസൺ ചേട്ടാ, ചാട്ട എടുത്തൊന്ന് കഷത്തി വെച്ചോ.
അതെ.
You're never gonna make it, you're not good enough. There's a million other people with the same stuff. You
ஏய் பேயில போவான். இலே இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. ஆ, காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும். இல்ல பாருல.
ஆமா, பெரிய வண்டி ஸ்கூட்டி ஓட்டுற, நல்லா கெத்தா லட்சணமா பைக் ஓட்டலாம்ல.
ஏய் ஏய், வண்டியில வண்டி ஏறு ஏறு ஏறு.
அண்ணா எங்கண்ணா கொண்டு போறீங்க? நீங்க யாருண்ணா?
ஏய், உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு லட்ச ரூபாய் வர சொல்லு.
ஏய் சீக்கிரம் ஃபோன் பண்றா.
ஏய் சீக்கிரமா ஃபோன் பண்ணு.
உங்கள் ஏர்டெல் மொபைலில் அவுட் கோயிங் சேவைகள் முடிவடைந்து விட்டது. உங்கள் சேவைகளை
என்னடா மச்சான் ரீசார்ஜ் கூட இல்ல.
ஏய் ரீசார்ஜ் பண்ண உன் நம்பருக்கு.
ஆயிடுச்சுண்ணா.
ஏய் கால் பண்றா இப்போ.
Incoming call service is not available to this number. Please recharge immediately.
ஏய் அவன் அப்பனுக்கு ரீசார்ஜ் பண்ணு.
ஆயிடுச்சுண்ணா.
ஏய் கால் பண்றா.
You are calling is either switched off or not reachable at the moment. Please try later.
என்னடா மச்சான் இது, உங்க அப்பா நம்பரும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. ஏய் கட் பண்ணு.
அத்தா போயும் போயும் ஒரு பிச்சைக்காரனை புடிச்சுன்னு வந்திருக்கும் மேடா. டேய் இல்லண்ணா.
சாப்பிட்டியா இல்லையா?
என்ன சாப்பிடுற?
பீஸா பர்கர் வாங்கி தாங்கண்ணா.
பீஸா பர்கரா?
என்ன மச்சான்?
என்னடா இவன்? சரி வா போலாம்.
நான் ஒரு பாட்டு போடுங்கண்ணா.
பாட்டு போடணும்.
என்ன பாட்டு போடணும்?
யாரா அந்த பையன்?
யாரா அந்த பையன்?
போடு.
நீ என்ன கஷ்டப்பட்ட? தர்பூச பத்து ரூபாய் தர்பூச வாங்கி வந்துட்டேன்.
சரி, ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃப்ல எல்லாம் நிறைய.
காலேஜ் லைஃப் எந்த காலேஜ் நீ படிச்ச யாரு உனக்கு தெரியும்? சூரி ரோட்ல டிஃபன் சோறு இல்லாத வீட்டுல பத்து நடி பயிற்சி பண்ணி வந்துரு. நீ எப்படி சொல்லுவீங்க இன்ட்ரோல்ல சூரி நச்ச கேரக்டர்லாம் நான் பண்ண முடியாது.
அதுவும் முப்பது லட்சம் முப்பது லட்சம் நடிச்சாதான் ஹீரோவா நடிப்பேன்.
அது எப்படி சொல்லு சொல்லுவீங்க? சூரி யாரு? சூரி என்ன லெவல்ல இருக்கிறாரு? எங்க இருந்து வந்திருந்தாரு?
அவங்களுக்கு முன்னாடி நாங்களும் நடிப்பு
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னாடி எதனா ஒரு படம் காட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னாடி ஒரு படம் இப்ப காட்டு. நான் வெயிட் பண்றேன். ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் வெயிட் பண்றேன்.
படத்துல நடிச்ச மட்டும் தான் நடிக்கிறா. அதுக்கு முன்னாடி ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃப்ல எல்லாம்
எல்லாருமே நடிச்சிருக்காங்க. நான் கொடுத்தா நாடகம் நடிச்சுக்கிறேன், இவன் கொடுத்தா நடிச்சுக்கிறான்.
நீங்க நடிச்ச நாடகத்தை போடுங்க. உங்க
நீ போடு, நீ போடு. ஸ்கூல்ல நீ பண்ணல.
சரி, ஸ்கூல்ல பண்ணீங்களா?
நீ பண்ணல.
நீங்க ஃபேமஸ் ஆகல.
ஸ்கூல்ல நீ பண்ணல, அந்த நாடகத்தை போடு.
நீங்க ஃபேமஸ் ஆகல, நான் ஃபேமஸ் ஆயிருக்கேன். என்ன காரணம்?
யாரு?
நீ ஸ்கூல் லைஃப்ல பண்ணிருக்கேன்னு சொல்றீங்க.
பாக்குறவங்க தற்கொலையா பாக்குறாங்க.
முதல்ல முதல்ல படிச்சு.
அதனால தான் நீ இதாயிட்டு இருக்கிற.